இன்றைக்கி ரொம்பவே டேஸ்டியான ஒரு கேசரி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம வந்து கல்யாண வீட்டுக்கெலாம் போனோன்னா கேசரி சாப்பிடுவோம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆனால் நம்ம செய்தால் மட்டும் அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. நீங்கள் இந்த மாதிரி ரேஷியோவில் செய்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். இதுக்கு வந்து தண்ணி அளவு ரொம்பவே முக்கியம். ரெண்டு டம்ளர் அளவு ரவை எடுத்துக்கோங்க. இந்த வெறும் சட்டியில் வறுத்து எடுத்துக்கோங்க. அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றி நெய்யும் அதிகமாக ஊற்றிக்கோங்க. இதில் முந்திரி திராட்சை வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. வறுத்து எடுத்து வைக்கும்போது கொஞ்சம் எண்ணெயும் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதில் வந்து ஒரு டம்ளருக்கு மூணு டம்ளர் தண்ணி அந்த மாதிரி அளவில் நீங்கள் ஊற்றிக்கோங்க. ரெண்டு டம்ளருக்கு நான் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அதிலையே கொஞ்சமாக கலர் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கலர் பொடி தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து இந்த ரவையை சேர்த்துக்கலாம். ரவையை சேர்த்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ரவை நல்லா வெந்து வரணும். இதில் வந்து இப்போ நம்ம இந்த ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுருங்க. இந்த ரவை வெந்து வர்றதுக்காக இப்போ நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு சிம்மில் வச்சுருங்க. கடாயில் வந்து கொஞ்சம் வெயிட்டான கடாயினா அடி பிடிக்காது, பார்த்துக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் கிண்டி விட்டுக்கோங்க. நல்லா வெந்து வந்ததும் இப்போ பாருங்கள், நம்ம எடுத்து வச்ச அந்த எண்ணெயை திரும்பவும் நம்ம இதுக்கு உள்ளே ஊற்றிக்கலாம். நெய்யும் எண்ணெயும் தான் இதில் கொஞ்சம் அதிகமாக நம்ம ஊற்றணும். ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இப்போ தான் நம்ம வந்து இந்த வெந்து வந்த பிறகு இது கூட சீனி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அளவு ரவைக்கு ஒரு டம்ளர் சீனி சேர்த்திங்கன்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். இப்போ இது சேர்த்தோன்னே கொஞ்சம் நல்லா சூப்பராக மெல்ட்டாகி வரும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் வந்து முந்திரி திராட்சை நம்ம வறுத்து எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த முந்திரி திராட்சை இப்போ இது கூடவே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ நீங்கள் விரும்புகிற டேஸ்ட்டில் கேசரி ரெடி ஆயிரும். கண்டிப்பாக அந்த மாதிரி வீட்டில் எல்லாருக்கும் செய்து கொடுங்க. டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் கல்யாண வீட்டில் செய்கிற மாதிரி கேசரி செய்யலாம். இப்போது.